அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது எட்டாம் இடம். எட்டாம் இடத்து அதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் அந்த பாவம் கெட்டு போகும். காரகஸ்தன் காரகத்தில் இருப்பின் காரகம் நாசி. சரி, கெட்டுப்போனால் எது போன்ற விளைவுகள் கெடுதல்கள் நடக்கும், நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று பார்ப்போம். எட்டாம் இடம் என்று சொன்னாலே துன்பத்திற்கு இதுதான் ஊற்று. கண்டம் உண்டு, அவப்பெயர் உண்டு, தரித்திர நிலை உண்டு. ஒரு சிலர் என்னதான் திறமையை காட்டினாலும் அந்த திறமை செல்லுபடி ஆகாது. மேலும் அவர் உப்பு விற்கச் சென்றால் மழை பெய்யும், மாவு விற்கச் சென்றால் காற்று அடிக்கும். அவருக்கு எதிராக தான் இயற்கையே சதி செய்யும். அல்லது இயற்கை என்ன வேலையை செய்கிறதோ அதற்கு நேர்மாறான அதனால் நஷ்டமடைகிற வேலையைத்தான் இவர் தேர்ந்து எடுப்பார். இந்த ஒரு அவல நிலை இவர்களுக்கு உண்டு. அடுத்து துன்பம், எதிர்பாராத நஷ்டம், நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று. இந்த பாவம் கெட்டுப்போன அன்பர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது நபர்கள் உண்மையான அன்போடு உண்மையான நட்போடு பழக மாட்டார்கள். ஒரு வெறுப்புடனேயே பழகுவார்கள். இவரிடம் கொஞ்சம் ஆதாயம் கிட்டும், எனவே பழகி வைப்போம் என்ற காரணத்திற்காக பழகுவார்களே தவிர உள்ளன்போடு பழகுவோர் மிக மிக அரிது. விபத்து நடக்கலாம், உடல்நலம் கெடலாம், ஏதேனும் ஒன்று தொடங்கினால் பெரும் நஷ்டம் விளையலாம், எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்காமல் போகும். ஆக தான் எங்கு சென்றாலும் தொட்டதெல்லாம் வீண் பாழ் என்று இவர்களே முடிவெடுக்கின்ற வகையில்தான் சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும் இவர்களுக்கு.
தன்னம்பிக்கை இழந்து விடுவார்கள். ஆனால் ஆசை என்ற ஒன்று அகலாத காரணத்தால் தொடர்ந்து செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இதுதான் இந்த எட்டாம் இடத்து காரகசன் கெட்டுப்போனால் நடப்பது. சரி, உடல் நலம் எப்படி இருக்கும்? இவர் சம்பாதிக்கின்ற பணத்தை எல்லாம் டாக்டருக்கே கொடுக்க வேண்டும், ஆஸ்பத்திரிக்கே கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு வைத்திய செலவு தவிர்க்க முடியாத ஒன்றாக இவர்களுக்கு இருக்கும். சரி, இப்படியெல்லாம் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே, இந்த துன்பத்திற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா? பரிகாரம் என்று சொன்னால் இந்த தெய்வத்தை சென்று வணங்க வேண்டும், இந்த காசிக்கு செல்ல வேண்டும், ராமேஸ்வரம் செல்ல வேண்டும், ஹோமம் வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் அல்ல. அப்படி இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் நான் படித்த நூலில் அப்படி குறிப்பிடவில்லை. அது குறிப்பிட்டது என்னவென்று சொன்னால், எட்டாம் இடத்து தோஷம் அகல ஆசை அகற்றப்பட வேண்டும். ஆனால் ஆசை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்வதில் யாருக்கும் சாத்தியமில்லை. எப்படி முடியும்? ஆசையே இல்லாத ஒரு வாழ்க்கை அது ஒரு வாழ்க்கையா? உப்பே இல்லாத உணவு போன்றது. ஆகவே நாம் இப்படித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். பேராசைப்படக்கூடாது. பேராசை இல்லாத ஒரு நிலை இவர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அதுதான் தோஷ நிவர்த்தியை கொடுக்கும். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesa raasi அன்பர்களே, இன்றைய உங்களது புது யுக்தி செய்தொழிலில் நல்ல லாபத்தை பெற்று தருகிறது. இந்த நாள் நீங்கள் லாபம் பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, விருது உண்டு, பட்டம் உண்டு. எளிதில் எவரும் விரும்பாத ஒரு கஷ்டமான பணியினை நீங்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக செய்து முடித்தமையால் ஒரு விருது, ஒரு பட்டம் இன்று உங்களுக்கு கிட்டும்.
mithuna raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி தேவையற்ற சமாச்சாரங்கள், தேவையற்ற பிரச்சனைகள், வம்புகள் வந்து சேரும். வாசல் கதவை தட்டும், தட்டி திறந்தவுடன் உங்கள் தலையில் கொட்டும். இது நீங்கள் முதலில் அனுபவிப்பது. மறுபாதி வாசல் கதவு தட்டப்படும், திறப்பீர்கள், சன்மானம் வழங்கப்படும், பெற்று மகிழ்வீர்கள். kadaka raasi அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி தகுதியானவர் நீங்கள்தான் என்று ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மறுபாதி ஆசை காட்டி மோ மோசம் செய்வது நடக்கும். மோசம் செய்வது ஒரு தனிநபராக இருப்பார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு குழுவே அப்படி இருக்கிறது என்ற உண்மை இன்றுதான் தெரியும். simma raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி உங்களுக்கு சொந்தமான ஒன்றை நீங்கள் அனுபவிக்க ஒரு தடை ஏற்படும், ஏற்படுத்தப்படும். மறுபாதி அந்த தடை உங்களால், உங்கள் முயற்சியால் அகற்றப்படும். வெற்றி பெற்ற பெருமிதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். kanni raasi அன்பர்களே, இன்றைய உங்களது அசாத்திய திறமை மிகவும் பாராட்டுக்கு உரியது. முழு முயற்சியுடன் புத்திசாலித்தனத்துடன் ஒரு வேலையை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கும் பொழுது சற்றும் எதிர்பாராத ஒரு தொல்லை வந்து சேர உங்களது சமயோஜித புத்தியால் அந்த தொல்லையை நீங்கள் வெற்றிகரமாக அகற்றும் நாள் இந்த நாள்.
thulam raasi அன்பர்களே, உங்களது கொள்கைகளை, உங்களது லட்சியங்களை சரியாக விளக்க வேண்டும். காரண காரியங்களை காட்டி விளக்க வேண்டும் மற்றும் அதன் அவசியத்தை உணர்த்த வேண்டும். இந்த இரண்டையும் ஒழுங்காக செய்தால் உங்களது கொள்கை ஏற்கப்படும். இன்றைய தினம் இந்த இரண்டையும் நீங்கள் ஒழுங்காக செய்து நீங்கள் கொண்ட கொள்கையை ஏற்றுக்கொள்ளச் செய்வீர்கள் மற்றவர்களை. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது இன்றைய விடாமுயற்சி, எந்த ஆசை நிறைவேற நீங்கள் முயற்சித்தீர்களோ அந்த ஆசையை நிறைவேற்றும் நாளாக காட்டுகிறது. உங்களது விடாமுயற்சி வெற்றி தரும் நாள் இந்த நாள். thanusu raasi அன்பர்களே, நாளைய தினத்தை கவனத்தில் வைத்து அந்த செயல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி அதற்கு என்னென்ன காரியங்களை முதற்கட்டமாக செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் ஒழுங்காக செய்து வெற்றிக்கு மிக அருகில் நீங்கள் போய் நிற்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ள பெரியவர்களை அல்லது உயர் அதிகாரிகளை உங்கள் பக்கம் அவர்கள் கவனம் திரும்புவதற்காக, இரக்கம் பெறுவதற்காக, உங்களது கோரிக்கை நிறைவேறுவதற்காக அவர்களிடம் பேசி அந்த பேச்சு அவர்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருப்பதை உணர்த்தும் நாள் இந்த நாள். பேச்சின் மூலம் வெற்றியை பெறுவீர்கள். kumba raasi அன்பர்களே, எந்த ஒரு சிறு வேலையையும் நான் விட்டுவிடவில்லை, எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து முடித்து விட்டேன் என்று நீங்கள் உறுதிபட கூறி ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தை ஏற்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உங்களது உறுதியான பேச்சின் மூலம் இன்றைய தினம் ஒரு உயர்வினை நீங்கள் பெறுவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, கடுமையாக திறமையாக உழைத்தீர்கள். உழைத்ததற்கு பலனாக வேண்டிய அளவு பெற்றீர்கள். பெற்றது அத்தனையும் நீங்கள் நற்பெயர் பெற வேண்டும் என்பதற்காக தானம் செய்தீர்கள். உழைப்பு, பெறுதல், அடுத்தவருக்கு ஈதல், இந்த மூன்றும் இன்று நடக்கும். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.